ரீசெண்டாக இல்லை, ரொம்ப நாளைக்கு முன்னாடியே இந்த ஆர்டர் நம்மக்கிட்ட வந்துச்சு. அண்ட் இந்த கஸ்டமர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக ஸ்னோ தீமில் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பட் நம்ம இதுக்கு முன்னாடி ஸ்னோ தீம்லாம் பண்ணதில்லை. ஸோ ரொம்பவே சேலஞ்சிங்காக இருந்துச்சு. அண்ட் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆக்சுவலி அவங்க மேனேஜருக்கு வந்து ஒரு கிஃப்ட் மாதிரி. Because அவங்க வந்து அவங்கள சர்ப்ரைஸாக அவங்க டீமை வந்து மணாலி ட்ரிப்புக்கு வந்து கூப்பிட்டு போனதுனால அவங்க ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் வந்து அவங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ ஸ்னோ தீம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஐடியா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸ்னோ தீம்னாலே வந்து ஒயிட் கலர் தான் இருக்கும். பட் நம்ம வந்து கொஞ்சம் க்ரியேட்டிவாக ஸ்னோவில் தண்ணிலாம் இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக அந்த ஸ்னோ தெரிகிற மாதிரி பண்ணிவிட்டு, அப்புறம் ஸ்னோ பால்ஸ்க்காக கொஞ்சம் பியர்ல்ஸ் அப்புறம் வந்து கிளிட்டர்ஸ் அதெல்லாம் ஆட் பண்ணியிருந்தோம். சென்டரில் அவங்க கொடுத்த பிக்சர்ஸ்லாம் ஆட் பண்ணிவிட்டு, அண்ட் வந்து அவங்க பெரிய ஒரு எஸ்ஸே மாதிரி ஒரு கோட்ஸ் கொடுத்துருந்தாங்க, அதையுமே ஆட் பண்ணி ஃபினிஷ் பண்ணியிருந்தோம். இந்த ரெசின் ஆர்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக க்ரியேட்டிவாக ரெசின் ஆர்ட் பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணலாம். என்னோடய WhatsApp number கேப்ஷனில் கொடுத்துருக்கேன். Tata, bye.